அமுதமழை இணையதள வானொலியில் நேயர்கள் கேட்க இருப்பது விழித்திருங்கள் விண்ணைத் தொடலாம் நிகழ்ச்சியில் நம்மோடு சகோதரி திவ்யா அவர்கள்.
அமுதமழை இணையதள வானொலியின் என் அன்பான தோழமைகள் அனைவருக்கும் திவ்யாவின் பணிவான வணக்கங்கள். இன்று விழித்திருங்கள் விண்ணை தொடலாம் நிகழ்ச்சியில் நம்ம பேச போகிறது நான் போனா போவேன். என்னடா நான் போனா போவேன்னு இருக்கா? இது ஒரு கதை. முதல்ல கதை கேட்போம். இந்த கதையில் இதை யாரை பற்றினது அப்படின்னா, கனகதாசர் அப்படின்னு சொல்லிட்டு கன்னட இசை ஆசிரியர், கவிஞர், சீர்திருத்தவாதி, ஒரு 240 கர்நாடக சங்கீத பாடல்களை எழுதியவர். அவருடைய இயற்பெயர் திம்மப்ப நாயக்கர், குரு வியாச தீர்த்தர். அவருடைய காலகட்டம் பார்த்திங்கன்னா 1509லேருந்து 1606 வரைக்கும் வாழ்ந்திருக்கிறார். அவர் ஒரு துவைத வேதாந்த ஞானியாக வாழ்ந்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை நம்ம பார்க்க போகிறோம். கனகதாசர் எல்லாவற்றையும் துறந்து வாழ்ந்திருக்கிறார். இறைவனுடைய புகழ் பாடுவது மட்டுமே தனது பணியாக கருதி வாழ்ந்தவர். தன்னுடைய குருநாதரிடம் பெரும் மதிப்பு உடையவர். ஒரு முறை குருநாதர் எல்லாரும் கூடியிருக்கிற நேரத்தில் கனகதாசரை பார்த்து, கனகா, இங்கிருப்பவர்களில் யார் யார் வைகுந்தம் போவார்கள் என்று உன் கடவுளிடம் கேட்டு சொல் அப்படின்னாராம். கனகதாசர் புன் சிரித்துட்டு நாளைக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். மறுநாள் வியாசராயர் ஒவ்வொருவரையும் சுட்டி காட்டி இவர் வைகுந்தம் போவாரா அப்படின்னு ஒவ்வொருத்தரையா காட்டிட்டு கேட்டுக்கிட்டே வந்தாராம். இவர் போவாரா, அருகில் இருந்தவர் போவாரா அப்படின்னா எல்லாத்திற்குமே கனகதாசர் என்ன சொல்றாருன்னா இல்லை இல்லை இல்லைன்னு பதில் வந்திருக்குது. நான் போவேனா அப்படின்னு குருநாதர் கேட்கிறார். அதுக்கும் பதில் என்ன சொல்லியிருக்கிறார் கனகதாசர், இல்லை அப்படின்னு. குருநாதருக்கே திகைப்பாயிடுது. நீ போவாயா அப்படின்னு கேட்கிறார். தன்னையே போமாட்டேன் சொர்க்கத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டானே, அப்ப நீ போவாயா அப்படின்னு கேட்கிறார். நான் போனால் போவேன் அப்படின்னாராம். அப்போ அந்த குழுவில் ஒரு சலசலப்பு. இது இவருடைய ஆணவத்தினுடைய உச்சம். தாம் போவாரா, ஆனா தன்னுடைய குருவே இல்லை போக மாட்டார் அப்படின்னு விளக்கம் கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. கனகதாசர் விளக்குறார், நான் மட்டும் வைகுந்தம் போவதாக நான் சொல்லல. நான் என்பது அகங்காரம். அந்த ஆணவம் அழிந்தால் எல்லோருமே வைகுந்தம் போகலாம்.
நானும் நான் என்ற அகங்காரம் அழிந்தால் போவேன். அதுபோல ஒவ்வொருவருமே நான் என்ற அகங்காரம் அழிந்தால் போவோம் அப்படிங்கிறதத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாரா. தன்னை பற்றி உயர்வாக நினைப்பது நல்லதுதான், செல்ஃப் எஸ்டீம் வேணும். ஆனால் அதுவே ஒரு சின்ன மெல்லிய கோடு வித்தியாசத்தில் நான் மட்டுமே உயர்ந்தவன் என்ற ஆணவமாக மாறும் பொழுது வைகுந்தம் போக முடியாது. நான் போனால் போவேன், நான் என்ற அகங்காரம் அழிந்தால்தான் இறை சக்தி அடைய முடியும் அப்படின்னு அவர் எளிமையாக சொல்லியிருக்கிறார். நம்ம எத்தனை தடவை நான் நான் சொல்கிறோம், அந்த நான்ல எத்தனை தடவை அகங்காரங்கள் வந்திருக்குது அல்லது இன்ஃபீரியாரிட்டி வருதா செக் பண்ணி பார்ப்போம். இன்ஃபீரியாரிட்டியோ சுப்பீரியாரிட்டியோ, நான் போனால்தான் நம்மால் இறைவனை அடைய முடியும். வாங்க அவருடைய ஒரு பாடலை நம்ம கேட்கலாம். கூடவே நான் எனக்குள்ள எவ்வளோ இருக்கு, நான் போனால் போவேன். நன்றி.
ಏಸು ಕಾಯಂಗಳ ಕಳೆದು 84 ಲಕ್ಷ ಜೀವರಾಶಿಯನ್ನು ದಾಟಿ ಬಂದ ಈ ಶರೀರ. ಏಸು ಕಾಯಂಗಳ ಕಳೆದು 84 ಲಕ್ಷ ಜೀವರಾಶಿಯನ್ನು ದಾಟಿ ಬಂದ ಈ ಶರೀರ. ತಾನಲ್ಲ ತನ್ನದಲ್ಲ, ತಾನಲ್ಲ ತನ್ನದಲ್ಲ, ಆಸೆ ಥರವಲ್ಲ, ಮುಂದೆ ಬಾಹೋದಲ್ಲ. ದಾಸನಾಗು ವಿಶೇಷನಾಗೋ, ದಾಸನಾಗು ವಿಶೇಷನಾಗೋ, ದಾಸನಾಗು ವಿಶೇಷನಾಗೋ, ದಾಸನಾಗು ವಿಶೇಷನಾಗೋ. ಆಶಾಕ್ಲೇಶ ದೋಷವೆಂಬ ಅಬ್ಧಿಯೋಳು ಮುಳುಗಿ ಯಮನ ಪಾಶಕ್ಕೊಳಗಾಗದೆ ನಿರ್ದೋಷಿಯಾಗೋ ಸಂತೋಷಿಯಾಗೋ. ಆಶಾಕ್ಲೇಶ ದೋಷವೆಂಬ ಅಬ್ಧಿಯೋಳು ಮುಳುಗಿ ಯಮನ ಪಾಶಕ್ಕೊಳಗಾಗದೆ ನಿರ್ದೋಷಿಯಾಗೋ ಸಂತೋಷಿಯಾಗೋ. ಕಾಶಿ ವಾರಣಾಸಿ ಕಂಚಿ ಕಾಳಹಸ್ತಿ ರಾಮೇಶ್ವರ ಯೇಸು ದೇಶ ತಿರುಗಿದರೆ ಬಾಹೋದೇರೋ ಅಲ್ಲಿ ಹೋದೇರೋ.
ದೋಷನಾಶ ಕೃಷ್ಣವೇಣಿ ಗಂಗೆ ಗೋದಾವರಿ ಭವನಾಶಿ ತುಂಗಭದ್ರೆ ಯಮುನೆ ವಾಸದಲ್ಲಿ ಉಪವಾಸದಲ್ಲಿ ಮೀಸಲಾಗಿ ಮಿಂದು ಜಪ ತಪ ಹೋಮನೆ ಮಗಳ ಯೇಸು ಬಾರಿ ಮಾಡಿದರು ಫಲವೇನು ಈ ಛಲವೇನು. ದಾಸನಾಗು ವಿಶೇಷನಾಗು, ದಾಸನಾಗು ವಿಶೇಷನಾಗು, ದಾಸನಾಗು ವಿಶೇಷನಾಗು, ದಾಸನಾಗು ವಿಶೇಷನಾಗು. ಅಂದಿಗೋ ಇಂದಿಗೋ ಒಮ್ಮೆ ಸಿರಿ ಕಮಲೇಶನನ್ನು ಒಂದು ಬಾರಿ ಅರುಹಿಂದ ನೆನೆಯಲಿಲ್ಲ, ಮನದಣಿಯಲಿಲ್ಲ. ಅಂದಿಗೋ ಇಂದಿಗೋ ಒಮ್ಮೆ ಸಿರಿ ಕಮಲೇಶನನ್ನು ಒಂದು ಬಾರಿ ಅರುಹಿಂದ ನೆನೆಯಲಿಲ್ಲ, ಮನದಣಿಯಲಿಲ್ಲ. ಬಂದು ಬಂದು ಭ್ರಮೆಗೊಂಡು ಮಾಯಾಮೋಹಕ್ಕೆ ಸಿಕ್ಕಿ ನೊಂದು ಬೆಂದು ಒಂದರಿಂದ ಉಳಿಯಲಿಲ್ಲ, ಬಂಧ ಕಳೆಯಲಿಲ್ಲ. ಸಂದೇಹವ ಮಾಡದಿರು ಅರಿವು ಎಂಬ ದೀಪ ಬಿಟ್ಟು ಇಂದು ಕಂಡ್ಯ ದೇಹದಲ್ಲಿ ಪಿಂಡಾಂಡ ಹಾಗೆ ಬ್ರಹ್ಮಾಂಡ. ಇಂದು ಹರಿಯ ಧ್ಯಾನವನ್ನು ಮಾಡಿ ವಿವೇಕದಿ ಮುಕುಂದನಿಂದ ಮುಕ್ತಿ ಬೇಡು ಕಂಡ್ಯ, ನೀ ನೋಡು ಕಂಡ್ಯ. ದಾಸನಾಗು ವಿಶೇಷನಾಗು, ದಾಸನಾಗು ವಿಶೇಷನಾಗು, ದಾಸನಾಗು ವಿಶೇಷನಾಗು, ದಾಸನಾಗು ವಿಶೇಷನಾಗು.
அமுதமழை இணையதள வானொலியில் நேயர்கள் இதுவரை கேட்டது விழித்திருங்கள் விண்ணை தொடலாம் நிகழ்ச்சியில் இதுவரை நம்மோடு இணைந்திருந்தார் சகோதரி திவ்யா.